Jhanvi பாப்பா, நம்ம ரெசார்ட்டுக்கு முன்னாடியே பீச் இருக்கிறது சூப்பராக இருக்குது பாப்பா.
அடியே ஜான்வி, எங்கடி அந்த ரெண்டு துடுப்பையும் காணா? வந்தாதானே சீக்கிரமாக அடுத்த இடத்துக்கு போக முடியும். என்ன இப்படி லேட்டாக வந்துக்கிட்ட? சீக்கிரம் வர சொல்லு. வந்துருவாங்க பாட்டி, கொஞ்ச நேரம் வேணா பீச்சில் போய் கால் நனைச்சிட்டு வாங்க.
குட் மார்னிங் பாட்டி, லேட்டாக வந்துட்டோம், எங்களை தான் திட்டுனீங்க போல.
திட்டாம பின்ன கொஞ்சிட்டு இருப்பாங்களாக்கும். என்ன நேரமாச்சு வர்ற துட்டு போட்டு இவ்வளோ லேட்டாக வந்தா எப்பட்றா? பல்லெல்லாம் உடச்சி போகணும்னு நினச்சிக்க, இனிமேல் சீக்கிரம் வரலனா. ஜான்வி, நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகலாமா? ரெடியா? டிரைவர் வந்தாச்சா? ஆ ஷீபா, எல்லாமே ரெடியாக இருக்குது. டிரைவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் போக போகிறது கலங்குட் பீச். கலங்குட் பீச்சில் நிறையா பீச் ரைட்ஸ் இருக்குது. கிளவி செமையாக என்ஜாய் பண்ணும். அதான் சரி நிறைய புக் பண்ணிட்டேன்.
இது என்னங்க மணி, இத்தனை கூட இருக்குது, இப்படி படுத்து கிடக்குறாங்க. நம்மளும் போய் ஒன்றில் படுத்துக்கலாமா?
இல்லை இல்லை முருகா, அப்படியெல்லாம் போய் படுக்க முடியாது. ஒன் ஹவருக்கு இவ்வளோன்னு சார்ஜ் பண்ணுவாங்க, நம்ம பே பண்ணிவிட்டு படுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு சீட்டை புக் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பீச்சில் அப்படியே நடந்துட்டுருங்க. அடி, எப்படியும் பீச்சில் போய் நனைய தான் போகிறோம். என்னத்தை போய் நடக்கிறாங்க? அங்கே பாரு, அத்தனை ரைட்ஸ் இருக்குது, எதுலையாவது ஒன்றில் போகலாம் வாங்க. That's right பாட்டி. ஜான்வி, பேராசைலிங் போகலாமா? பாட்டியும் சேர்த்து கூட்டிகிட்டு போகலாமா? பாட்டி, இங்கே நிறைய ரைட்ஸ் இருக்குது. இதுதான் பனானா ரைடு, பக்கத்தில் இருக்கிறது பம்பர் ரைடு, அப்புறமா ஜெட்ஸ்கி, ஜெட்ஸ்கின்றது பைக்கில் போகிற ரைடு, அதுக்கப்புறமா ஸ்பீட் போட்டு பேராசைலிங். மொத்தம் அஞ்சு ரைடு இருக்குது. நீ எல்லா ரைட்லேயும் வரதானே? உனக்கு எல்லாம் ஓகே தானே? எனக்கு என்னடி பிரச்சனை? நான்லாம் நடுக்கடலில் விழுந்தாலும் மறுபடியும் கரெக்டாக கன்று மாதிரி வந்து சேருவேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சீக்கிரமாக போகலாம்.
பாட்டி, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னை காப்பாற்றிடுவீங்க தானே?
உன்னை எதுக்கிட்ட நான் காப்பாற்றுறேன்? என்னையும் சேர்த்து நீ தள்ளினாலும் தள்ளி போடுவேன்.
ஜான்வி பாப்பா, ஆத்தா இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இந்த குச்சியில் உட்காந்துட்டு இந்த பக்கம் உழுவணும் அந்த பக்கம் உழுவணும்னு பயந்துக்கிட்டே இருக்கிறேனப்பா.
உழுகெல்லாம் மாட்ட முருகா, நல்லா பிடிச்சிக்கோ. அப்படியே விழுந்தாலும் தண்ணியில தான் விழுவ. உனக்கு தான் நல்லா நீச்சல் தெரியும்ல, அப்புறம் எதுக்கு பயந்துட்டு இருக்க?
அட போ கண்ணு, இது வேற தொபுக்கடி தொபுக்கடின்னு குதிச்சு குதிச்சு போகுது. அவன் வேற ஸ்பீடாக போகிறான், எனக்கு வேற பக்கு பக்குன்னே இருக்குது.
ஏய், எல்லாரும் சேர்ந்து கத்துங்கப்பா, அப்பதானே ஜாலியாக இருக்கும்.
இது என்னங்க மணி, எல்லாத்தையும் இப்படி தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டு அவன் பாட்டுக்கு மற்றவங்களை ஏற்றிட்டு போகிறான்.
முருகன், இந்த ரைடோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். நல்லா சுற்றி கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே தொபுக்கடின்னு தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருவாங்க. அதுதான் சூப்பராக இருக்கும். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுல்ல? என்ஜாய் பண்ண முருகன்.
அட போமா, மதன் தம்பியை பாரு, பேய் அரைஞ்சாப்புல உட்காந்துருக்கிறாரு அப்படியே தண்ணிக்குள்ளார. ஐயோ அம்மணி, இது என்ன இப்படி இழுத்துட்டு போகுது? அம்மணி, நான் கீழே விழுந்துருவேன் நாட்டிருக்கு, எனக்கு பயமா இருக்குதுங்க அம்மணி, என்னை காப்பாத்துங்க.
ஏய், இன்னும் ஸ்பீடா, இன்னும் ஸ்பீடாக போக சொல்லு ஜான்வி, இன்னும் ஸ்பீடாக போக சொல்லு. ஆட முட்டா பயலே, இதையெல்லாம் அனுபவிக்கணும்டா. என்னைக்குடா நீ எல்லாம் வந்து இங்கே வந்து இப்படியெல்லாம் குதிக்க போற? வந்தானா அழுதுகிட்டு உட்காந்துருக்கிறான். ஜாலியாக போகிறதுட்டு போட்டு இப்போ உனக்கு என்ன ஆக போகுது?
என் பாட்டியும் முருகனும் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ட்ரிப்புமே போர் அடிக்க போகிறதில்ல. செம்ம என்ஜாய்மெண்ட் இவங்க ரெண்டு பேர்த்தோடையும். முருகா, இன்னொரு பம்பர் ரைட் போகலாமா முருகா?
ஐயோ ஜான்வி பாப்பா, என்னை விட்டுரு பாப்பா, நான் இனிமேல் எதுக்குமே வரல.
பாட்டி, how was the bumper ride? செம போ, அடிச்சுக்க முடியாது. அடுத்து எதில் ஜான்வி போக போகிறோம்? முருகன் தான் பயந்து தள்ளிட்டான். அவன் கூடையில இனிமேல் நான் எதுக்கும் வரமாட்டேன்.
அம்மணி நான் வரலீங்க அம்மணி, என்னை விட்டுருங்க, நான் ஓடி போயிடுறேன்.
என்கிட்ட ஓடுற? உன்னை அவ்வளோ சீக்கிரம்லாம் விட மாட்டேன்னு தெரிஞ்சுக்க. அங்கே பாரு மேலே, அதான் அந்த பேராஷூட் பறக்குது பார்த்தியா? அதில் கட்டி விட்டு உன்னைய பறக்க விட்டுட்டு தான் மற்ற வேலையை பார்க்குறதா இருக்கிறேன். வா வேலையை பார்த்துக்கிட்டு.
அம்மா தாயி, உங்கள் காலில் உழுவுறேன் தாயி, ஊருக்கு பத்திரமா போய் சேரணும். என்ற பொண்டாட்டி வேற எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. என்னை விட்டுருங்க தாயி, நான் இங்கேயே சிவனேன்னு அப்படியே உட்காந்துருக்கிறேன். நீங்கள் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அம்மணி, என்னால் முடியாதுங்க அம்மணி.
நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குறது? வாடா வேலையை பார்த்துக்கிட்டு.
ஆத்தா சொன்னா மறு பேச்சு இல்லை, என்ன ஆனாலும் சரி, பாடையிலே ஏற்றுனாலும் சரி, கையை கட்டிட்டு கம்முன்னு வந்துடுறேனுங்க.
Sheeba, look what I told. எப்படி பார்த்தியா? These two are the main jokers in our trip. எப்படி செம்ம என்ஜாய்மெண்ட்டில் இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு hundred percentage comedy guarantee. Well said Janvi. இனிமேல் அடுத்த எல்லா ட்ரிப்லையும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கண்டிப்பாக கம்பைன் பண்ணிக்கிறோம். பாட்டி, பேராஷூட் சைலிங்க்கு போட் ரெடியாக இருக்குது, வாங்க போகலாம். பையா மோர் ஸ்பீட்னா மோர் ஸ்பீட் பையா.
ஐயோ ஸ்பீடா அம்மணி, எனக்கு கால் கையெல்லாம் உதறுதுங்க.
Sheeba, enough Sheeba. Already boat ரொம்ப ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் போகுது. ஓவர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. வயிற்றுக்குள்ளே அப்படியே பட பட படன்னு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு this is enough, போதும் ஷீபா.
Haha Janvi, look at Madan. அவன் ஒரு காமெடி பீஸ் ஆயிட்டான் இப்போ. ஏ மதன் நல்லா கத்து, ஜாலியாக இருக்கும் கத்தும் போது.
ஜான்வி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்போ ரைடு முடியுதோ சொல்லு. அது வரைக்கும் நான் இருக்க கண்ணை மூடிக்கிட்டு இருக்கேன்.
ஆத்தா, என் உசுரெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குதுங்க ஆத்தா. பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் கீழாப்பில் தான் பறக்கிறான், அது வரைக்கும் தப்பிச்சேன்.
என்னடா கீழே பறக்குது? மேலே பறந்தா தானே கிக்காக இருக்கும். இப்போ பாரு மேலே பறக்க சொல்கிறேன். அடே அடே பேட்டா, அடே நார்த் இந்தியன் பேட்டா, மேலே அப் அப் அப்.
எங்கள் ஊர் மாரியாத்தா என் கூடவே இருந்து என்னை காப்பாத்தாத்தா.
அக்கா இங்கே பாரு, செம்மையாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. பாட்டி செம்ம ரைடு, இங்கே பாருங்க, ஃபோட்டோ எடுங்க ஃபோட்டோ எடுங்க.
என்ற பேத்திய பாடுறா எப்படி ஓட்டுறான்னு. ஜெட்ஸ்கியா ஜெட்ஸ்கி, அவட்ட ஏரோப்ளேனையே சும்மா கன்னு மாதிரி ஓட்டுவாளாட்டிருக்குது. என்ற பேத்தியும் நிரூபிச்சிட்டாடா.
ஆமாங்க அம்மணி, நம்ம ஜான்வி பாப்பா மாதிரி வருமா? எல்லாத்துலேயும் கலக்குறாங்க. அப்படியே உங்களை மாதிரியே இருக்குதுங்க அம்மணி, உங்களை பார்த்தாப்புலயே இருக்குது. என்ன நீங்கள் ஊருக்குள்ள ஒரு கலக்கு கலக்குவீங்க, ஜான்வி பாப்பா விட்டா உலகமெல்லாம் கலக்க மாட்டிருக்குது. இப்போ நீங்களும் அது கூட சேர்ந்துட்டீங்க.
அடங்குடா நீ, என்னதான் இருந்தாலும் அவன் என்ன மாதிரி வரமாட்டா, ஏதோ கொஞ்சம் இருக்குது என்னைய மாதிரி, அவ்வளோதான். ஏட்ரா அந்த ஃபோனை, நாலு ஃபோட்டோ எடுக்கலாம். ம், கேமராவே இருக்குது. அந்த ரெண்டு துடுப்பும் எப்போ பாரு எங்கேயாச்சும் ஓடி போயிருதுங்க. நம்மளே ஃபோட்டோ எடுக்கலாம்டா பேசாம. அடே அங்கே போடுறா ஒரு வெள்ளைக்காரி செமையாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறா. நானும் பார்க்குறேன் ரொம்ப நேரமாக ஓட்டிகிட்டு இருக்கிறா. பின்னாடி எவனோ கட்டி பிடிச்சிக்கிட்டே வர்றான்டா. பாட்டி செம்மையாக இருந்துச்சு ஜெட்ஸ்கி ரைடு. நீங்கள் தான் அடுத்து போகணும். போங்க போங்க, அஞ்சு நிமிஷம் சேர்த்தே ஓட்டுங்க, நான் இன்னும் கூட சேர்த்து பே பண்ணிடுறேன். என்னடி இது வம்பா போச்சு, அஞ்சு நிமிஷம் தான் ஓட்டணுமாக்கும், அதுக்கப்புறம் ஓட்டினா காசு கட்டணுமா? ஒரு தடவை கட்டினா பத்தாது? ஆ, டவுன் பஸ்ஸில் அஞ்சு ரூபா கொடுத்தா எவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறானுங்க. இவன் என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டுறதுக்கு இம்பிட்டு காசு கேட்குறான். வர வர ஊரு நாடு எதுவும் சரியில்லை, எல்லாத்துக்கும் காசு தான் கணக்கு. என்ன பாட்டி பண்ணுறது, எல்லாமே அப்படி தான் இருக்குது. இப்போது காசு இருந்தால் நம்ம நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம், இல்லைன்னா நம்ம பாட்டு கம்மன் இருந்துக்கலாம். நீ எதுக்கு இப்போ அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? நான் இருக்கேன்ல, நீ போய் என்ஜாய் பண்ணு. என்னடி ஜான்வி, இது எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லு ஒரு வாட்டி. பாட்டி இங்கே பாருங்கள், பைக் ஓட்டுற மாதிரியே தான். பைக் நீ நல்லா ஓட்டுவேன்னு எனக்கு தெரியும், அதே மாதிரி தான் ஓட்டணும். இது ஆக்சிலேட்ரு சரியா? இது முறுக்குனா நல்லா ஸ்பீடாக போகும். அது சும்மா ஒரு ஹேண்டில் பார் தான். கீழே வந்து பிரேக் இருக்குது, அந்த பிரேக்கை முதிச்சேன்னா ஸ்டாப் பண்ணலாம். அப்புறம் உனக்கு அதுக்கு மேலே ஏதாவது டவுட்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைஃப் கார்ட்ஸ் நிறையா இருக்கிறாங்க. ரொம்ப உள்ளார மட்டும் போயிடாத, பார்த்து ஓட்டு சரியா? நான் ஓட்டுறதுல பாரு இன்னைக்கு ஜான்வி, இந்த பீச்சில் எல்லாரும் என்னையே தான் பார்த்தான்னு வாயை பழக்க போகிறாங்க. என்னமோ பண்ணு பாட்டி, ஆனால் வரும்போது பத்திரமா திரும்ப வந்துரு. ஆட பாரா, ரோட்டில் ஓட்டுறதை விட தண்ணியில் ஓட்டுறது செமையாக இருக்குது. எங்கே ஏதாச்சும் அலை வந்தால் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகலான்னு பார்த்தா அலையே கம்மியாக தான் இருக்குது. ஜான்வி பாப்பா, என்னைய ஒரு ஃபோட்டோ எடு. என்ன மக்களே, எல்லாருமே கோவாவில் இருக்க ரைட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ரைட்ஸ் எல்லாமே காமனாக கோவாவில் ரெண்டு பீச்சில் இருக்கும், கலங்குட் பீச்சு, பாகா பீச்சு. எப்போ வந்தாலுமே நம்ம இந்த ரைட்ஸ் எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சீசனல் டைமில் இன்னுமே ரொம்ப அதிகமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்போ வந்தாலும் இந்த ரைட்ஸ் எல்லாம் மறக்காமல் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். என்ன செல்லங்களே, எல்லோரும் வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? எல்லாருமே பார்க்குறதோடு நிறுத்திடக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பாட்டி உங்களுக்காக இன்னும் நிறைய கொண்டுட்டு வர போகிறோம். எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். கண்ணுங்களா வரட்டா? அடுத்த வீடியோ வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கண்ணுங்களா.